அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம மக்கள் மருத்துவத்தோட மார்ச் மாதத்தை இறுதிக்கான ஒரு தள்ளுபடி விற்பனை வந்தாச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா, இப்ப மார்ச் மாதத்துக்கு என்ன ஆஃபர் பண்றீங்க அப்படின்ட்டு. 4 தினங்களுக்கு 22, 23, 24, 25 4 தினங்கள், அதாவது வெள்ளியிலிருந்து திங்கள் வரை வந்து நம்ம ஆஃபர் பண்றோம். ரொம்ப ஒரு அருமையான ஆஃபர். என்ன காரணம்னு கேட்டா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்ப என்ன ஸ்பெஷலா எதுவும் பண்ண போறீங்களா, ஆஃபர் கொடுக்குறீங்களான்னு. அந்த ஆஃபர் தான். 12 மூலிகை சோப்பு வாங்குறவங்களுக்கு 100 ml மூலிகை ஷாம்பு முற்றிலும் இலவசம். இதான் நம்ம கொடுக்குற ஆஃபர். நம்மள்ட்ட ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு 10-12 வரைக்கும் மேற்பட்ட சோப்புகள் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உதாரணம் பாத்தீங்கன்னா ஆவாரம்பு, இந்த மாதிரி ஆவாரம்பு இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள் பெண்களுக்கான சோப்பு, ரோஜா அழகுக்கான சோப்பு, ரோஜா சோப்பு இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா ஆட்டுப்பால் சோப்பு இருக்குது, சந்தனம் நம்ம சுத்தமான சந்தன எண்ணெயில பண்ற சோப்பு, அதே போல பாத்தீங்கன்னா ரெட் சாண்டில் சோப்பு, அதே போல மூலிகை, எல்லா மூலிகை கலந்து சில பேர் கேக்குறாங்களே, இதுக்கும் சோப்புகள் இருக்கு. அப்போ வந்து ஆன்டிபயோட்டிக் சோப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆவாரம்பூ, குப்பைமேனி, வேம்பு துளசிலாம் இருக்குது. சந்தன, ஆட்டுப்பால், ரோஜாலாம் அழகுக்கு பயன்படுத்துறது. கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மட்டி பெண்களுக்கு. இந்த மாதிரி வெரைட்டி சோப்ஸ் இருக்கு இல்லையா? 12 சோப்பு வாங்குறவங்களுக்கு ஒரு மூலிகை ஷாம்பு முற்றிலும் இலவசம். நம்மள்ட்ட மூலிகை ஷாம்பு 4 வெரைட்டி இருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா வெட்டி வேர் இருக்குது. இது வந்து இந்த முடி கொட்டுற பிரச்சனைக்கு செம்பருத்தி ஷாம்பு இருக்குது, ஜெனரல் ஷாம்பு, அப்புறம் பேன் பொடுக்கான ஷாம்பு, அப்புறம் தலை உஷ்ணம் உள்ளவங்களுக்கு வெள்ளை கற்றாழை ஷாம்பு. இந்த மாதிரி இதுல 12 சோப்பு வாங்குறவங்களுக்கு 100 ml shampoo. இதுல எதனாலும் நீங்க எடுத்துக்கலாம். 12 சோப்பு கூட நீங்க கலந்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரி. அதே இல்ல நான் அதிகமா வாங்குறோம்னா ஒரு 24 சோப்பு 25 மேல வாங்குறவங்களுக்கு 3 ஷாம்பு, 100 ml 3 shampoo நீங்க எதுனாலுமே எடுத்துக்கலாம். அப்ப ஒவ்வொரு சோப்புலையும் நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம். அதே போல ஷாம்பு நீங்க கலந்து எடுத்துக்கலாம். உங்களுடைய முன்பதிவு உடனே முன்பதிவு பண்ணி வாங்கிங்க.